Hello guys, welcome to my channel. நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சிக்கும் நாமக்கலுக்கும் நடுவில் ஃபேமஸாக இருக்க தலைமலைக்கு தான் வந்திருக்கோம். இதான் நம்ம லூஸு ஃப்ரெண்டு, இதை கூட்டிகிட்டு தான் நம்ம தலைமலைக்கு வந்திருக்கோம். கீழே வந்தோடனே என்ட்ரன்ஸ்லேயே பெருமாளும் ஆஞ்சநேயரும் இருப்பாங்க. மலை ஏற முடியாதவங்க கீழேயே சாமி கும்பிட்டு அப்படியே அர்ச்சனை பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம வாங்க மலை ஏற போகலாம். என்ட்ரன்ஸ்லேயே பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, மது அருந்தக்கூடாது, இங்கே வந்து அசுத்தம் செய்யாதீர்கள் அப்படிலாம் போட்டிருந்தாங்க. ஆனால் அங்கே மலை மேலே எல்லாமே ஃபுல்லாக பிளாஸ்டிக் பொருள் மட்டும்தான் விற்பனை பண்ணிகிட்டு இருந்தாங்க.
வாய்ப்பே இல்லை சத்தி, வாய்ப்பே இல்லை. தூக்குச்சுன்னா அடுத்த ஸ்டெப் போயிடாது.
அவங்க ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தானே பார்க்குறீங்க. என்னையே அந்த குழந்த மாதிரி தூக்கிட்டு போங்கன்னு என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னதுக்கு தான் அப்படி சொன்னாங்க. இந்த இடத்த வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதுக்கு இப்போ ஸ்டோரி சொல்ல போகிறேன். பெருமாள் வந்து வேட்டைக்கு போயிட்டு வரும்போது மலையை தாண்டி தாண்டி தான் போவாராம். அப்போ வந்து இந்த இடத்துல வந்து அவர் பாதம் வச்சு தாண்டி போன இடமா, கீழே வந்து பாதம் இருக்குது, மண்ணெல்லாம் வந்து சரிஞ்சு விழுந்ததுனால பாதம் வந்து மறைஞ்சிருச்சான். அதுக்கு வந்து ஞாபகமாக அந்த கல்லை வச்சு வழிபட்டுட்ருக்காங்க. இது வந்து ராமர் சொன்ன ராமரும் சீதாவும் வந்து இந்த இடத்துல வந்து தங்கியிருக்கும் போது சீதைக்கு வந்து அதிகமாக தண்ணி தாகம் எடுத்துச்சான். அதனால் சீதைக்காக உருவாக்குனது தான் இந்த ராமர் சொன்ன. இதை வந்து சில பேர் ராமர் சொன்னன்னு சொல்லுவாங்க, சீதா சொன்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டுக்கு நடந்துக்கிட்டு போய்க்கிட்டே இருந்தால் நடந்துக்கிட்டே இருக்கலாம். போகிற வழி ஃபுல்லாமே கரடு முரடாக கல் எல்லாம் அப்படி தான் இருக்கும். இதோட வரலாறு பார்க்கலாமா? சீதைக்காக இலங்கையில் நடந்த போரில் லட்சுமணனுக்கு வந்து காயம் பட்டிருக்கும். அவரால் வந்து எந்திரிக்கவே முடியாத சூழ்நிலையில் இருப்பார். அப்போ வந்து ராமர் வந்து ஒரு மூலிகையை சொல்லி, இந்த மூலிகையை வந்து போய் சஞ்சீவி மலையில் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லியிருப்பார். அனுமனுக்கு வந்து அது எந்த மூலிகைன்னு தெரியாது. அதனால் மலையவே தூக்கிட்டு போயிருப்பார். அந்த மலையிலேருந்து இருக்க மூலிகையினால் லட்சுமணன் வந்து குணமாயிடுவார். குணமான சந்தோஷத்தில் அனுமன் வந்து அந்த மலையை தூக்கி வீசுவார். வீசினதில் 7 பீஸாக உடஞ்சி விழும். அந்த 7 பீஸில் ஒரு பீஸ் தான் வந்து தலைமலை. தலைமலையில் இருக்க சஞ்சீவிராய பெருமாள் கோவில். நம்ம அங்கே தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். அப்படியே போய்கிட்டே நம்ம ஸ்டோரியெல்லாம் கண்டினியூ பண்ணலாமா?
இந்த மலைக்கு வந்து 4 பாதை இருக்குது. 4 பாதை வந்து எது எது அப்படின்னா நீலியாம்பட்டி பாதை, எருமப்பட்டி பாதை, இது ரெண்டும் வந்து ஒரே இடத்துல ஜாயிண்ட் ஆகும். அப்புறம் மேற்கால வந்து பார்த்திங்க அப்படின்னா செவந்திப்பட்டி பாதை, அப்புறம் வடவத்தூர் பாதை, இது ரெண்டும் வந்து ஜாயிண்ட் ஆகும். இந்த 4 பாதையுமே வந்து எங்கே ஜாயிண்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிமார் சோனையில் ஜாயிண்ட் ஆகும். அந்த இடத்துல வந்து கன்னிமார் சோனை, கருப்பண்ணசாமி கோயில் எல்லாமே இருக்குது. இங்கே தான் வந்து அந்த இடத்துல வந்து மொட்டை போடுறவங்க மொட்டை போடுவாங்க. அப்புறம் வேண்டுதல் வச்சுருக்கவங்க அவங்கெல்லாம் வந்து நிறைவேற்றுவாங்க.
ஐயப்போ.
ஐயப்பா அங்கே இல்லைப்பா.
பெருமாளா?
ஏப்பா கொடுமை பண்ணுற? தலைமலை வந்து நாயக்க மன்னர் காலத்தில் உருவாக்கப்பட்டது. நாயக்க மன்னர் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு பால்காரர் வந்து டெய்லி தலைமலைக்கு தான் ஆடு மேய்க்க மாடு மேய்க்கலாம் போவாராம். அப்போது வந்து ஒரு மாடு மட்டும் டெய்லி பால் கொடுக்கறத ஏமாற்றிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து அந்த மாடை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனாராம். அப்போ வந்து அந்த மாடு வந்து ஒரு குழந்தைக்கு வந்து பால் கொடுத்துட்ருக்கத பார்த்தாராம். அதை பார்த்த வேகத்தில் நாயக்க மன்னர்கிட்ட போய் சொன்னாராம். சொன்ன உடனே அவர் விழுந்து இறந்துட்டாராம். அவர் வந்து சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி தூங்க போயிட்டாராம். கனவுல வந்து பெருமாள் சொன்னாராம், நான் தான் வந்து என்னை தான் அவர் பார்த்தாரு அப்படின்னு, எனக்கு வந்து சாமி எடுத்து கும்பிடுங்க அப்படின்னு வந்து சொன்னுச்சு, அதனால தான் அந்த கோவில் உருவானுச்சு அப்படின்னு ஒரு புராண கதை இருக்குது. போகிற வழியில் நம்ம ஃப்ரெண்டை பார்த்தோம். ஒரு ஹாய் சொல்ல சொன்னால் ஹாய் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஆளாயிட்டாங்களாட்டுக்கு. நீங்களாவது ஹாய் சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம். அதோட மைண்ட் வாய்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் வரும்போது சொல்லியிருப்பேன் இல்லையா, தலைமலைக்கு 4 வழி பாதை இருக்குது அப்படின்னு. அதில் நம்ம வந்தது எதுனா நீலியாம்பட்டி பாதையில் தான் நம்ம வந்திருப்போம். எருமப்பட்டி பாதையும் நீலியாம்பட்டி பாதையும் ஒன்றாவே இந்த இடத்துல தான் ஜாயிண்ட் ஆகும். இதுலேருந்து நம்ம போனோம் அப்படின்னா கன்னிமார் சோனை வரும். கன்னிமார் சோனையில் வந்து வடவத்தூர் பாதையும் செவந்திப்பட்டி பாதை ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகும். அந்த 4 பாதையுமே ஜாயிண்ட் ஆகிற ஒரு இடம் அப்படின்னா கன்னிமார் சோனை தான். அங்கே வந்து கருப்பண்ணசாமி கோயில் இருக்குது. அங்கே தான் எல்லாருமே மொட்டை போடுவாங்க. அப்புறம் அன்னதானமும் போடுவாங்க. கடை எல்லாமே போட்டிருப்பாங்க. அங்கே வந்து ஒரு சொனை இருக்குது. அந்த சொனை வந்து மழை தண்ணினாலேயே நிரம்பினது, மூலிகை நிறந்தது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம அங்கே போய் பார்க்கலாம். ஒரு வழியாக நம்ம கன்னிமார் சொனையை வந்து அடைஞ்சிட்டோம். அந்த இடத்துல வந்து நான் இப்போ அந்த தண்ணியை காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மூலிகை தண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. மழை தண்ணினாலேயே நிரம்புனது இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுதான் அந்த கன்னிமார் சொனை. இது வந்து ஃபுல்லாகவே மூலிகை தண்ணினால் நிரம்புனது. அந்த கிணத்துல வந்து யாருமே இறங்க மாட்டாங்க, அதுக்குள்ளே வந்து வேல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மூலிகை தண்ணி அப்படிங்கிறதுனால யாருமே வந்து உள்ளே இறங்கவும் மாட்டாங்க, குளிக்கவும் மாட்டாங்க. இதில் வந்து ஆயில் மோட்ரு தான் இருக்குது, கரண்ட் மோட்டர் கூட கிடையாது. இதில் வந்து அடிப்படை வசதி எதுவுமே இருக்காது. எதாக இருந்தாலுமே அவங்க கீழேருந்து நடைப்பயணம் வழியாக தான் கொண்டு வருவாங்க. கடை எல்லாமே போட்டிருப்பாங்க. தண்ணி வந்து ஆயில் மோட்டாரில் தான் எடுப்பாங்க. இங்கே இருக்க தண்ணி எடுத்து தான் அங்கே அன்னதானத்துக்கும் சமைப்பாங்க. டீ காஃபி போடுறதா இருந்தாலும் அங்கே தான் போடுவாங்க. பஜ்ஜி போண்டா எல்லாமே அந்த தண்ணியில் தான் எடுத்து போடுவாங்க. நான் ஏன் இப்போ லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நான் பாட்டுக்கு கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு வீடியோ ஆன் பண்ணாமலே வந்துட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அதை வச்சு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க, அதனால தான் அப்படி சிரிச்சிட்டு இருந்தேன், பயந்துடாதீங்க. அப்புறம் வந்து நம்ம கன்னிமா சோனையை வந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம பாதி மலை கடந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தான், ஒரு 20 நிமிஷம் அப்படிங்கிறதுலே போயிடலாம். கன்னிமார் சோனைக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது, ஸ்டார்ட் பண்ணலாமா நம்ம ஸ்டோரியை? யமனுக்கே சனி பிடிச்சிருந்தப்ப இந்த கன்னிமார் சோனையில் தான் வந்து அவங்க குளிச்சுட்டு பெருமாளை வந்து வேண்டிட்டு போனதுக்கப்புறம் அந்த சனியே இப்போ விலகிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் தலைமலைக்கு வந்தால் உங்கள் தலையெழுத்தே மாறிடும் அப்படிங்கிறது உண்மையா பொய்யா நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் தூரம் தான், ஈஸியாக நடந்து போயிடலாம். கொஞ்சமே தூரம் தான். தோ கிலோமீட்டர் பையா, தோ கிலோமீட்டர் பையான்னு அப்படியே நடந்து நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். அப்புறம் போன ப்ரீவியஸ் வீடியோஸில் எல்லாமே என்னோடய வாய்ஸ் ரொம்பவே கம்மியாக கேட்டிருக்கும். இதில் நல்லாவே கேட்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஹோப் கேட்கும், கேட்கும் நம்புகிறேன், இல்லை கேட்கும். அப்புறமேட்டுக்கு வந்து வேறு என்ன இங்கே ஸ்டோரி இருக்குது அப்படின்னா, முன்னாடிலாம் வந்து கோபாலப்பெட்டி எடுத்துகிட்டு போகிறவங்க மட்டும்தான் அந்த தலைமலையில் கிரிவலம் சுற்றி வருவாங்களாம். அவங்க கோபாலப்பெட்டி எடுக்கிறவங்க மட்டும்தான் அந்த கிரிவலத்தை சுற்றி வந்தால் அவங்களால சேஃபாக இருக்க முடியும் அப்படின்னு நம்பினாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து கிரிவலம் சுற்றி வரும்போது கீழே விழுந்து இறந்துட்டார். அதனால் கிரிவலம் யாரையுமே இப்போ சுற்ற விடுறதில்ல. கோபாலப்பெட்டி எடுக்கிறது அப்படின்னா என்னென்னா, அவங்க வந்து தோளில் வந்து ஒரு கோபாலப்பெட்டி வச்சுருப்பாங்க. கையில் ஒரு குச்சி வச்சுட்டு காவி வேட்டி காவி துண்டு போட்டுக்கிட்டு நடந்து வருவாங்க. அவங்க வந்து அந்த பெட்டியில் சாப்பாடு அப்புறமேட்டு குழம்பு எல்லாம் வாங்கி அதில் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து கோபாலப்பெட்டி எடுக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து சாமியே முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து கோபாலப்பெட்டி எடுக்கிறவங்க வந்து ஒரு வருஷம் வந்துட்டு இன்னொரு வருஷம் வரமாட்டேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. எல்லா வருஷமே அவங்க வரணும். எல்லா வருஷமே சாமி கூப்பிடும் வருவாங்க, வந்து பார்த்துட்டு போவாங்க. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், நம்ம மலை பக்கத்துலேயே வந்துட்டோம்.
அந்த நீலா சொக்கா ஃபோட்டோ பொண்ணு யாரும் இல்லை, இந்த சேனலோட ஓனர் ஆகிய நான் தான். இங்கேருந்து வியூ பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே அந்த மேகத்துக்குள்ளே நம்ம அப்படியே நடந்து போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து பாருங்கள். நீங்கள் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், இனிமேட்டுக்கு படிக்கட்டு வந்துடும். இனிமேல் நம்ம ஜாலியாக படிக்கட்டில் ஏறி போகலாம். அப்புறம் நான் கீழே வந்து ஒரு பாதம் காமிச்சிருப்பேன். அந்த பாதம் வந்து பெருமாள் வந்து வேட்டைக்கு போனப்போ வச்சது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது மாதிரி அவர் வந்து வேட்டைக்கு போயிட்டு ஒரு டைம் வந்து குதித்து குதித்து ஓடி வரும்போது கால் தடுக்கி விட்டு கீழே விழ போனாராம். அப்போ வந்து அவர் விழுந்த அதிர்ச்சியில் வந்து மலையே சரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மலை சரிய ஆரம்பித்தப்ப வந்து அவரோட அருணா கயிறு எடுத்து அந்த மலையை கட்டி வச்சார் அப்படிங்கிறதுக்கு ஒரு மலை இருக்குது. அது வந்து பாம்பு மலை. அது வந்து இன்னமும் இருக்குது. ஆனால் எங்கள் வீடியோவில் கேப்சர் பண்ணும்போது அது தெரியல. அதனால் அதை நம்ம நெக்ஸ்ட் டைம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக கேப்சர் பண்ணிட்டு வரலாம். அப்புறம் வியூ பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் மறக்காமல் இந்த கோயிலை வந்து பாருங்கள். இந்த இடத்துல வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அவங்க வச்ச வேண்டுதல் நிறைவேறுச்சு அப்படின்னா மாலை அபிஷேகம்லாம் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. அப்புறம் நம்ம மேலே ஏறி அப்படியே போகலாம். நான் சொன்னேன் இல்லையா ரெண்டு பாதை தெரியும் அப்படின்னு. இது வந்து எருமப்பட்டி பாதையும் நீலியாம்பட்டி பாதையும் இந்த சைடு தெரியுது. மேற்கால சைடு பார்த்தீங்க அப்படின்னா வடவத்தூர் பாதையும் செவந்திப்பட்டி பாதையும் தெரியும். அப்புறம் அப்படியே நம்ம பொறுமையாக மேலே ஏறி போகலாம். அப்படியே வியூ பார்த்துக்கிட்டே நடந்து அழகாக போகலாம். நான் தான் அந்த நீல சொக்கா, பார்த்துக்கோங்க. அப்படியே மேகம்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்துல இருந்து தான் நம்ம ஏறி வந்திருப்போம். இங்கேருந்து அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு இங்கே பாருங்கள், எங்கேருந்து எங்கே வந்து எப்படி வந்திருக்கோம் அப்படின்னு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எங்கேருந்து எப்படி வந்திருக்கோம் அப்படின்னு. இதான் அந்த பாதை. சரி வாங்க, நாங்கள் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். நம்ம போகலாம் மேலே ஏறி. இப்போ ஏறி போனோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். ஆஞ்சநேயர் சாமி கும்பிட்டு வழிபட்டுட்டு நம்ம மேலே போகலாம். ஆஞ்சநேயர் வந்துட்டார். அப்படியே அங்கே போய் நின்னோன்னே எப்படி இருந்துச்சுன்னா, அப்பாடா மலை ஏறிட்டோண்டா சாமி அப்படி இருந்துச்சு. என்னோடய ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு எவ்வளோ டல்லாக இருக்கேன்னு தெரியும். அப்புறம் அப்படியே நம்ம ஏறி போகலாம்.
நான் ஏன் இப்படி ரியாக்ஷன் கொடுக்குறேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. லைவாக ஒரு யூடியூபர் வந்து அந்த சைடு வீடியோ எடுத்துகிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் நம்ம ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு மேலே போகலாம். ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு நம்ம மேலே ஏறி வந்தோம் அப்படின்னா கருட பகவான் இருப்பார். கருட பகவானை வழிபட்டுட்டு அங்கே வந்து நிறைய சாமி இருக்கும். நம்ம உள்ளே போயெல்லாம் வீடியோ கேப்சர் பண்ணல. மேலே போய் அப்படியே நம்ம கருட பகவானை வழிபட்டுட்டு வரலாம். அங்கே ஒரு கம்பம் தெரியுதோ, அந்த கம்பம் தான் கருட பகவான். கருட பகவான் வந்து எதுவுமே இல்லை, பெருமாளோட வாகனம் தான் கருட பகவான். நம்ம வந்து கம்பத்தை வீடியோ கேப்சர் பண்ணோம், ஆனால் அது மிஸ் ஆயிடுச்சாட்டுக்கு. அப்புறம் இந்த படிக்கட்டுலாம் பாருங்கள், ஒரு ஆள் ஒரு கால் வைக்கிற அளவுக்கு தான் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, ரொம்ப சின்னது. அப்புறம் நம்ம ஃபைனலாக தலைமலை சஞ்சீவிராய பெருமாளுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ நம்ம எவ்வளோ உயரத்தில் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3240 அடி உயரத்தில் இருக்கோம். இவ்வளோ தூரம் 5 கிலோமீட்டர் நம்ம பயணம் பண்ணி வந்து பார்த்துட்டோம். இது வந்து எந்த வியூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோயிலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு கதவு இருக்கும். யாரெல்லாம் அந்த கோயில் அந்த கதவுக்குள்ளே அந்த வியூவை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்மளோட இதான் கோயிலோட வெளியில் என்ட்ரன்ஸு. அப்புறம் கோயிலேருந்து வெளியே வரும்போது வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ்லாம் அந்த இடத்துல நின்று எடுத்துகிட்டு அப்படியே நம்ம நடந்து வந்தாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்களா எவ்வளோ மேகமூட்டமாக அழகாக அப்படியே சூப்பராக இருக்குது. அந்த இடத்துல நின்று அவ்வளோ தூரம் நம்ம பயணம் பண்ணி அந்த இடத்துல வந்து நிற்கும் போது அப்படியே காற்று அப்படியே மேலே அடிக்கும் பாருங்கள், சிலு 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 சிலுன்னு செம்மையாக இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல தான் வந்து ஒரு ஆள் கால் வைக்கிற இடத்துல தான் இருக்கும். இந்த கிரிவலத்தை சுற்றி வரும்போது தான் வந்து ஒருத்தர் 5 வருஷத்துக்கு முன்னாடி கீழே விழுந்துட்டார். நீங்கள் நியூஸ் பேப்பர்லலாம் பார்த்துருப்பீங்க.
இப்போ அதனால் வந்து அதுக்கு எல்லாத்துக்குமே தடை விதிச்சிட்டாங்க. இந்த இடத்துல மேலே வந்து ஒரு விளக்கு இருக்கும். அந்த விளக்குல வந்து எண்ணெய் ஊற்றி வேண்டுதல் வச்சுருந்தாங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றி எரிய வைப்பாங்க. அந்த விளக்கு ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஒரு நைட்டு ஃபுல்லாக அந்த விளக்கு எரியுமா. அவ்வளோதான். இனிமேட்டுக்கு நம்ம கீழே இறங்கி அப்படியே நம்ம பாட்டுக்கு வீட்டுக்கு போக வேண்டியதான். நம்ம இனிமேட்டுக்கு கன்னிமார் சோனையில் போய் பார்க்கலாம். அப்படியே வேக வேகமாக நடந்து போகலாம். இதுதான் அந்த மூலிகை வாட்டர். இந்த தண்ணியை பார்த்து கலரை பார்த்தெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நிஜமாகவே அந்த தண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குடித்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அதோட இது தெரியும். அப்புறம் நம்ம பாட்டுக்கு இங்கே தான் இந்த கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஒரு பஜ்ஜி மட்டும் வாங்கி சாப்பிட்டு வந்துட்டோம். இந்த ரெண்டு பஜ்ஜியை சாப்பிட்டு அப்படியே வந்தாச்சு. இதான் அந்த பாதையெல்லாம் காமிக்கிற வழி. அப்புறம் வந்து எங்கே போனாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே உக்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, தெரிகிறார்களா? அவங்க தான் நம்மளோட முன்னோர்கள், முன்னாடி சொந்தக்காரர்கள்.
அப்புறம் இது என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொரட்டி பழமாக, இதை சாப்பிட்லாமா, உடம்புக்கு எதுவும் கெடுதல் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்களும் கொஞ்சம் பறித்து சாப்பிட்டு வந்தோம். அப்புறம் வந்து சஞ்சீவி மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலையை பறிச்சுட்டு வந்தாங்க. அது வந்து சஞ்சீவியோட வாசம் அடிக்கும், அது வந்து டீ போட்டு குடித்தா உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்தாங்க. அதை நான் வீடியோ கேப்சர் பண்ண மறந்துட்டேன். பட் அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெப்பப்பில்லுன்னு கூட அதுக்கு பேர் சொல்லுவாங்க. அப்புறம் நாங்கள் இந்த துரட்டி பழத்தை அப்படியே வர வழியில் சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே நடந்து வந்துட்டோம். சரி, அது ஓகே. இதுக்கு மேலே நம்ம வந்து கீழே போய் வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். மேலே வீடியோ பார்த்ததே போதும், ரொம்ப நேரம் போயிடுச்சு. இதுவே ஒரு 20 நிமிஷத்துக்கு பக்கத்தில் வந்திருக்கும். ஸோ நம்ம கீழே போய் பார்க்கலாம். நான் கேமராவில் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். நம்ம ஃப்ரெண்டு தான் பறித்து கொடுத்தாங்க. அப்புறம் நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்ருக்கீங்களா இல்லை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பார்க்க மிளகு மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படி இருக்குது, சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து நான் வரும்போது 2 பாதம் இருக்கும். நான் ஒரு பாதத்தை தான் உங்கள்கிட்ட காமிச்சேன். இப்போ நான் இது வந்து செகண்ட் பாதம். இந்த இடத்துல வந்து இன்னொரு கால் வச்சு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். இனிமேல் நம்ம கீழே போய் பார்க்கலாம். அவ்வளோதான், நம்ம கீழே போய் பார்க்கலாம். பாய். 2 பாதம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அடுத்து இன்னொரு பாதம் நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னாலே வந்துடும். இருங்க, நான் இந்த வீடியோவில் இறங்கும் போது அந்த ரெண்டாவது பாதத்தை காமிச்சிட்ருக்கேன். போகும்போது அதெல்லாம் நான் காமிக்கவே மறந்துட்டேன். வீடியோ எடுத்தேன், பட்டு கிளிப்ஸ் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சாட்டுக்கு. இறங்கும் போது எடுத்த வீடியோவில் தான் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு வச்ச ஒரு பாதம். இந்த இடத்துல தான் அவங்க வந்து சாமிலாம் கும்பிட்டுட்ருப்பாங்க. அவ்வளோதான். இனிமேல் நம்ம கீழே போய் பார்க்கலாம்.
அவ்வளோதான், இனிமேல் நம்ம கீழே போய் பார்க்கலாம்.
அவ்வளோதான், நம்ம இப்போ கீழே வந்துட்டோம். இதான் நம்ம என்ட்ரன்ஸு. இங்கேருந்து தான் நம்ம ஏறி மேலே போகணும். இங்கே தான் பெருமாளும் ஆஞ்சநேயரும் கீழே இருக்காங்க. இங்கே மேலே ஏற முடியாதவங்க இங்கே தான் சாமி கும்பிடுவாங்க. இப்போ கூட பாருங்கள், நம்ம மலை ஏறிட்டே வந்துட்டோம். ஆனால் இன்னமுமே கூட்டம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள். இங்கே வந்து அப்புறம் மாடெல்லாம் கொண்டு வந்து அவங்க வேண்டுதல் வேண்டிட்டு ஏதாவது மனசில் நினச்சது நடந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி கன்றுக்குட்டி மாடு எல்லாம் கொண்டு வந்து விடுவாங்க. அவ்வளோதான். இனிமேட்டுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு கடையாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு சுற்றிட்டு அப்படியே நம்ம பாட்டுக்கு வீட்டை பார்த்து போக வேண்டியதான். பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கே பொம்மை கடை, அப்புறமேட்டுக்கு விளக்கு, சாமிக்கு தேவையான பொருட்கள், பூஜை ஜாமான்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. பழம், பூ எல்லாமே வச்சுருந்தாங்க.
நாங்கள் எதுவும் அதிகமாக சாப்பிடல, வாங்கலை. ஒரே ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி சாப்பிட்டு எல்லோரும் வீட்டை பார்த்து கிளம்பி வந்துட்டோம். சாமி ஃபோட்டோஸ் கூட வச்சுருந்தாங்க, கயிறு சாமி ஃபோட்டோஸ்லாம். அப்புறம் அந்த சைடு ராட்டினம், சின்ன குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்காகவும் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நான் வீடியோஸில் காமிக்கிறேன். அவ்வளோதான் காய்ஸ். இனிமேல் நம்ம பஸ் ஏறி அப்படியே வீட்டை பார்த்து வர வேண்டியதான். பஸ் ஏறியாச்சு. நம்ம மலையிலேருந்து இறங்கி வந்தோடனே கடையெல்லாம் சுற்றி பார்த்ததுக்கப்புறம் உடனேவே பஸ் இருந்துச்சு. அப்படியே ஏறி வந்தாச்சு. நீங்கள் யாரெல்லாம் தலைமலைக்கு போயிருக்கீங்க, இல்லை போகலை அப்படின்னா மறக்காமல் தமிழ்நாட்டில் இருந்துட்டு தலைமலைக்கு போகலைன்னா எப்படி? தலைமலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்தே மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் போயிட்டு பார்த்துட்டு வாங்க.
தலைமலைக்கு முசிறிலேருந்து எப்படி போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முசிறிலேருந்து மணமேடு, மணமேடுலேருந்து பாப்பாப்பட்டி, கொளக்குடி அந்த சைடு போய் பாப்பாப்பட்டி, நீலியாம்பட்டி, அங்கேருந்து அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம். இப்போ நம்ம அங்கேருந்து ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். அடுத்து நம்ம முசிறி பஸ் ஸ்டாண்ட் வந்தோடனே இறங்கி நம்மளோட புல்லட்டை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். புல்லட்னா பெருசாலாம் நினச்சிடாதீங்க, சைக்கிளை தான் சொன்னேன். Thanks for வாட்சிங். வீடியோவை கடைசி வரை பார்த்த எல்லாத்துக்குமே Stay
எல்லாத்துக்குமே ரொம்பவே thanks. Stay tuned for another video.
Thanks for வாட்சிங். Love you all. Take care. Bye.